சிங்கக்கொடிக்கும் தேசியத்திற்கும் ஆபத்து வருமெனில் நான் மீண்டும் களத்திற்கு வருவேன் என்ற அடிப்படையிலே Mahinda Rajapaksa இப்போது அறைகூவல் விடுத்திருப்பதாகவும், கூட்டம் கூட்டமாக மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்கு இப்போது அம்பாந்தோட்டை நோக்கி மக்கள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே அவருடைய பிரத்யேக செயலாளராக இருந்த நபர் இப்போது அதிரடியாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிற்கு சமூகம் அளித்து வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்திருப்பதாகவும், மிக முக்கியமான ஒரு வழக்கு சார்ந்து இப்போது மோப்பம் பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு என்பதும் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டது போன்று முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியங்களும் நிறுத்தப்பட போகின்றது என்ற விடயத்தையும் இந்த அரசாங்கம் அதிரடியாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த காலகட்டங்களில் ஒரு மிக முக்கியமான வழக்கு ஒன்று இப்போது கூர்திட்டப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலும் Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த காலத்திலே அவருடைய பிரத்யேக செயலாளராக இருந்த லலித் வீரதுங்க இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ஜனாதிபதி செயலகத்திலே Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த போது Mahinda Rajapaksa அந்த காலகட்டங்களிலே ஜனாதிபதி செயலகத்துக்கு பொறுப்பாக இருந்தவரும் இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்ற போதுதான் ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக இந்த விளையாட்டுத்துறை அமைச்சகத்திற்கு அதிசொகுசு பேருந்து ஒன்று இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது. வரிகள் இல்லாமல் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படி இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பேருந்துகளை இந்த ஹால்டன் என்று சொல்லப்படுகின்ற சிறுவர் பாடசாலைக்கு வழங்கி இருக்கின்றார்கள். இதனால் அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே அதுவும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்திற்கு வரிகள் இல்லாமல் இறக்கப்பட்ட அந்த பேருந்து ஏன் கார்ல்டன் என்று சொல்லப்படுகின்ற சிறுவர் பாடசாலைக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பப்பட்டு இது சார்ந்து இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும், அதன் ஒரு அங்கம்தான் மஹிந்த ராஜபக்சவுடைய முன்னாள் பிரத்யேக செயலாளராக இருக்கின்ற இந்த லலித் வீரதுங்க சாட்சியம் அளிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே அவரிடமும் சாட்சியம் பெறப்பட்டிருக்கின்றது. இன்னும் அந்த தரப்பு சார்ந்த பலரிடம் சாட்சியங்கள் அல்லது அவர்களிடம் வாக்குமூலங்கள் பெறுவதற்கான ஏற்பாடுகளையும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ராஜபக்ச சார்ந்த ஒரு மிக முக்கியமான வழக்காக இருக்குமோ என்ற கேள்விகளும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதியுடைய சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். இப்போது Mahinda Rajapaksa தன்னுடைய பிரத்யேக இல்லத்திலிருந்து வெளியேறி, அதாவது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி அவருடைய சொந்த மாவட்டத்திற்கு, சொந்த ஊருக்கே சென்று விட்டார், தங்காலைக்கு. அப்படி இருக்கின்ற போதுதான் அங்கிருந்து கொண்டு ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார். இந்த சிங்கக்கொடிக்கும் தேசியத்திற்கும் ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் நான் மீண்டும் எழுவேன், நான் மீண்டும் வருவேன், நான் தோற்று போவதில்லை அல்லது அரசியலிலிருந்து நான் ஓய்வு பெறவும் இல்லை, மாறாக சுழல் காற்றொண்டு வரும், நாங்கள் மீண்டு வருவோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் குறிப்பிட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே Mahinda Rajapaksa அதுவும் தான் மீண்டெழுந்து வருவேன் என்ற ஒரு நம்பிக்கையோடு இப்போது மீண்டும் மீண்டும் இந்த கருத்தை தெரிவித்து வருகின்றார். அத்தோடு இந்த அரசாங்கத்தை பல ராஜபக்ச தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது, இந்த ஆட்சியும் கவிழ்க்கப்படும் என்ற அடிப்படையில் தான் இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு இந்த அரசாங்கத்தை பார்த்து கடுமையாக எச்சரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்தோடு விடுதலை புலிகளுடைய எண்ணத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் மஹிந்தவை இந்த விஜயராம மாவட்டத்தில் இருந்து வெளியேற்றி இருக்கின்றார் இந்த Anura Kumara Dissanayake என்பதையும் இந்த அரசாங்கத்தை பார்த்து சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ராஜபக்சக்கள் தரப்பு என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக அம்பாந்தோட்டை நோக்கி இப்போது மக்கள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி வருது. பலர் சென்று சந்தித்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டிருந்தது. இதன் ஒரு அங்கம் இப்போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தாயார் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுடைய மனைவியாருக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனங்கள் இப்போது அரசாங்கத்திற்கு மீண்டும் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்பு சலுகைகள் ரத்து செய்யப்பட்டது. வீடுகள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு வழங்கப்பட்ட அதி உயர் பாதுகாப்புகளும் குறைக்கப்படும் என்றும் அத்தோடு அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களும் மீண்டும் பெறப்படும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இதற்கிணங்கத்தான் இப்போது சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தாயார் இப்போது அந்த வாகனத்தை கையளித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு வழங்கப்பட்டிருந்த வாகனத்தையும் கையளித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற நாட்களிலே அடுத்தடுத்த ஜனாதிபதிகளும் அதனை வழங்குவதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள் என்பதால் அல்லது வழங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அத்தோடு நளிந்த ஜெயதிச அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதியுடைய சிறப்புரிமை நீக்கப்பட்டு விட்டது. இதே போன்ற அடுத்த நடவடிக்கை முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியம் நீக்கப்பட போகின்றது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏற்கனவே பல முன்னாள் அமைச்சர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குறிப்பிட்டு விட்டார்கள், எங்களுடைய ஓய்வூதியம் நிப்பாட்டப்பட்டால் நாங்கள் தூக்கிலே தொங்கி சாவோம், விஷம் குடித்து சாவோம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். காரணம், அதை நம்பித்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதையெல்லாம் பலர் சுட்டிக்காட்டி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது அதிரடியாக இந்த கருத்தை நளிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார். இதுவும் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி தான், எனவே இதை நாங்கள் நிறைவேற்றியே ஆவோம், மக்களுக்கு நாங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அவை அத்தனையும் நிறைவேற்றப்படும் என்ற அடிப்படையிலும் முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகள் மாத்திரமல்லாமல் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு செல்கின்ற ஓய்வூதியங்களும் ரத்து செய்யப்பட போகின்றது, இல்லாமல் ஒழிக்கப்பட போகின்றது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது சார்ந்து இப்போது பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் மிக விரைவிலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதுதான் நளிந்த ஜெயதிசனுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே மிக விரைவிலே பல அமைச்சர்கள் தூக்கிலே தொங்குவார்கள், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தூக்கிலே தொங்குவார்கள் போல் இருக்கின்றது. காரணம், பலர் இந்த கருத்தை சமூக வலைத்தளங்களிலும் சரி பிரதானமான ஊடகங்களுக்கும் வழங்கியிருந்தார்கள். நாங்கள் இதை நம்பித்தான் இருக்கின்றோம், ஊழல் செய்தவர்கள் பணத்தை கொள்ளையடித்து நன்றாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஓய்வூதியத்தை நிறுத்தினால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாங்கள் இந்த அரசியலுக்கே எங்களை முழுமையாக ஒப்படைத்தவர்கள். எனவே எங்களுடைய ஓய்வூதியத்தை நிறுத்துகின்ற போது எங்களுடைய வாழ்வாதாரம் அதை நம்பித்தான் இருக்கின்ற அடிப்படையில் பல அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். எனவே ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால் இது ஒரு பெரும் சிக்கலை ஏற்படுத்த போகின்றது அவர்களுக்கு என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இப்போது முன்னாள் ஜனாதிபதியுடைய சலுகைகள் பறிக்கப்பட்டதன் பின்னர், அத்தோடு பல துறைகளுக்கு செல்கின்ற பணத்தினுடைய வீண் விரைவுகள் நிறுத்தப்பட்டதன் பின்னர், இப்படியான நடவடிக்கைகளினால் இப்போது திரைசேரியிலே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. பொருளாதாரத்திலே நாங்கள் முன்னேறி வருகின்றோம் என்ற அடிப்படையிலே அரசாங்கமும் இப்போது தகவலை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மிக முக்கியமான விடயம். வீண் செலவுகளை குறைக்க வேண்டும், மக்களுடைய வரிப்பணம் ஏன் வீணாக போக வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அரச தரப்பு இப்போது சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சலுகைகள் பறிக்கப்பட்டதை போன்று முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியங்களும் சலுகைகளும் பறிக்கப்பட போகின்றன என்பதுதான் மிக மிக முக்கிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.